வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்த சென்னை ஏரோக்கான எக்ஸாம் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, மெடிக்கல் டெஸ்ட்டு நம்ம ரெண்டுத்தையும் வந்து முடிச்சுட்டு இப்போது எக்ஸாம் மட்டும்தான் வெயிட்டிங்கு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவண்ணாமலையில் நடைபெற்ற இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பொது நுழைவுத் தேர்வு சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் 25/7/2021 நடைபெறுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, சென்னை பிரசிடென்சி காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா வர 25/7/2021 அன்றைக்கி நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த சென்னை ஏரோக்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னே கீழே பாருங்கள், திருவண்ணாமலை அருணை பொறியியல் கல்லூரி வளாகத்தில் சென்னை மண்டல இராணுவ தலைமை அலுவலகம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் 10/2/2021 அன்னைக்கு நடைபெற்றது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்காக கலந்துகின்ற யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் அப்படின்னு சொல்லிட்டு 11 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம ARMY க்காக வந்து ட்ரை பண்ணதுக்கு போனோம். கரெக்டாக அதில் பாஸ் ஆகிட்டு ஃபிசிக்கல்லையும் வந்து பாஸ் ஆகிட்டு வந்தவங்களுக்கான எக்ஸாம் வந்து இப்போது 25/7/2021 அன்றைக்கி வந்து எழுதுகிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? ஸோ இதுக்காக வந்து பாருங்கள், 24,000 பேர் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு முக்கியமான விஷயம் என்னது, இந்த திருவண்ணாமலை இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பொது நுழைவுத் தேர்வு. ஸோ அதில் பாஸ் ஆனவங்களுக்கான நுழைவுத் தேர்வு எப்போ சொல்லியிருக்காங்க, 25/7/2021 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் பல்வேறு பிரிவுகளுக்கு நடத்தப்படுகிறது. இதன்படி ஸோ என்னென்ன போஸ்டிங்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிப்பாய் தொழில்நுட்பம், அதாவது சோல்ஜர் டெக்னிக்கல், அதே மாதிரி சிப்பாய் நர்சிங் உதவியாளர், ஸோ சோல்ஜர் நர்சிங் அசிஸ்டண்ட், அந்த மாதிரி வந்து soldier nursing assistant veterinary, so soldier clerk, so store keeper technical, அந்த மாதிரி வந்து சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் ஆகிய பிரிவுகளுக்கு வந்து தேர்வு நடைபெற உள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அந்த ஆள் சேர்ப்பு அலுவலகத்தில், அதாவது இராணுவ ஆள் சேர்ப்பு அலுவலகத்தோட தலைமையகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி அட்டையை, அதாவது அட்மிட் கார்டை வந்து எப்போ வாங்கிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1/7/2021. ஸோ ஜூலை 1 வந்து பார்த்திங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை 600009. ஸோ அந்த அட்ரஸுக்கு போயிட்டு காலையில் 8:30 மணிலேருந்து மத்தியானம் 2:30 மணி வரைக்குள்ளே போயிட்டு வாங்கிக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எதனாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 044 25674924. ஸோ அந்த எண்ணுக்கு வந்து ஃபோன் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ப முருகேஷ் அப்படின்றவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் ரெண்டு முக்கியமான விஷயம் என்னது, எக்ஸாமில் ஃபிசிக்கலில் வந்து பாஸ் ஆனவங்களுக்கு எக்ஸாம் வந்து 25/7/2021 அன்றைக்கி நடக்க போகுது. அதுக்கான அட்மிட் கார்டு வந்து 1/7/2021 அன்றைக்கி புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை 600009 தராங்க. ஸோ எப்போ தராங்க அப்படின்னு சொல்லிட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 8:30 மணிலேருந்து மத்தியானம் 2:30 மணிக்குள்ளே தராங்க. சரிங்களா? ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்லைங்க, ஒரே நாள் காலிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே வாங்கிக்கணும் போயிட்டு. ஸோ நம்மளுடைய இலக்கில் 90% வந்து நம்ம பூர்த்தி பண்ணிட்டோம். மீதி இருக்கிற அந்த 10% 100% உழைப்போட கண்டிப்பாக வந்து போராடுவோம். ஸோ அப்படி போராடணுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கான வெற்றி வாகையை சூட வேண்டிய நேரம் வந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம்தான், நேரத்தை வந்து பயன்படுத்துங்க, செலவு செய்யாதீங்க. செலவு யார் வேணால் செய்யலாம், ஆனால் பயன்படுத்துறது எல்லாராலையும் முடியாது. ஸோ பயன்படுத்துகிற ஒருத்தராக நம்மளும் இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லோரும் வேலை வாங்க என்னுடைய ஆல் the best. So இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் வந்து போடுங்க. அதே சமயம் இது வரைக்கும் இந்த வீடியோவை இந்த தகவல் பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவை கண்டினியூஸாக பார்க்க முடியும். நன்றி.